ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நல்லதே நினைத்து நல்லதே செய்பவர்களுக்கு எந்த துன்பமும் அவர்களை நெருங்கவே நெருங்காது. நீ எப்போதும் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றுதான் நினைக்கிறாய். அப்படி இருக்கும்போது உனக்கு எந்த துன்பமும் நேராது. தங்கமே, என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நான் உனக்கு கூறுவது இன்று இரவுக்குள் பலிக்கப் போகுது. இதை தாண்டி செல்லாதே, இதை தட்டிவிட்டு செல்லாதே. வாய்ப்பு கிடைப்பதை நழுவ விட்டு விடாதே. தேடி வரும் அதிர்ஷ்டத்தை இழந்து விடாதே, தொலைத்து விடாதே. நல்லதே நடக்கப் போகுது தங்கமே. இந்த வாராகித்தாய் சிலவற்றை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாகத்தான் கொடுப்பாள். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகக்கூடாது. செல்வமே, நீ ஜெயிக்கப் போகிறாய், கொடிகட்டி பறக்கப் போகிறாய். சில சமயங்களில் மட்டுமல்ல, பல சமயங்களிலும் நேர்மையும் நியாயமும் உனது பக்கம் இருந்தால் வாயில்லாமல் கூட நீ ஜெயித்து விடுவாய். உனக்கு நான் கொடுக்கப் போகும் வாழ்க்கையை யார் ஒருவராலும் தடுக்கவே முடியாது. நீ மன நிம்மதியுடன் நிரந்தர சந்தோஷத்துடன் வாழ்வாய். இது என் சத்திய வாக்கு தங்கமே. தங்கமே, உன்னை நீயே செதுக்கிக் கொள்ளேன். எந்த சூழலிலும் நிமிர்ந்து நேராக நிற்கவும் நடக்கவும் கற்றுக்கொள். இது உனது தன்னம்பிக்கையை அதிகரிக்கச் செய்யும். நீ உனது வாழ்வில் சந்திக்கும் ஒவ்வொரு தடைகளையும் எதிர்கொண்டு வெற்றி பெற இது ரொம்ப ரொம்ப முக்கியம் தங்கமே. உனக்கு பிடித்தமானவர்கள் மீது காட்டும் அக்கறையை விட உன் மீது நீ அக்கறை குறைவாகத்தான் இருக்கிறது. நீ மற்றவர்கள் மீது காட்டும் அக்கறையை உன் மன ஆரோக்கியத்தோடு மேம்படுத்தி காட்டு. ஏன்னா உனது வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். உனது வாழ்க்கையை நீ நன்றாக வாழணும் என்றால் உன் ஆரோக்கியத்தை நல்லபடியாக வைத்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் வந்து செல்பவர்களை எல்லாம் நீ நட்புகளாக ஏற்றுக்கொள்ள முடியாது. உண்மையான நண்பர்கள் நீ தவறான பாதையில் செல்வதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உனது முன்னேற்றத்திற்கு தோள் கொடுப்பவர்களாக இருப்பார்கள். அதனால் சிறந்த நட்பை உருவாக்கி கொள்வது அவசியம் தங்கமே. அப்போதுதான் உன்னை சுற்றி நல்லது நடக்கும். உன்னை சுற்றி நல்லவர்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும். நீ உன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பதை விட உன்னுடனேயே உன்னை ஒப்பிட்டு பார்ப்பதுதான் சிறப்பு. நாம் நேற்று இருந்ததை விட இன்று நமது வாழ்வில் எந்த அளவு முன்னேறி இருக்கிறோம் என்பதை நீ நினைக்கணும். அதுதான் முக்கியம்.
மனதை கட்டுப்படுத்தி வாழ கற்றுக்கோ. நீ ஆசைப்படும், உன் மனது ஆசைப்படும் விஷயங்கள் அனைத்தையும் பூர்த்தி செய்து கொடுக்க எண்ணினால் நீ உன்னையே எப்படி ஆக்கிக் கொள்வதற்கு சமமாகிவிடும் என்று சற்று சிந்தித்துப்பார். நான் சொல்வது புரிகிறது தானே? நீ மற்றவர்களை குறை கூறுவதற்கு முன்பு நீ எப்படிப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளணும். முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டுமே தவிர தொந்தரவு கொடுப்பவர்களாக இருக்கக்கூடாது. நான் சொல்வது புரிகிறதா கண்மணியே? உண்மை சில சமயங்களில் உனக்கு கசப்பாக தோன்றினாலும் முக்கியமான சமயத்தில் நீ யார் என்பதை உந்தை உலகிற்கு எடுத்து காட்டுவது உண்மைதான். அதனால் எந்த சூழலிலும் உண்மையாக இருக்கவும் உண்மை பேசுவதையும் பழக்கப்படுத்திக்கொள். நீ செய்யும் எந்த ஒரு செயலிலும் உனது கவனத்தை செலுத்துவது மிக முக்கியம். தங்கமே, நான் சொல்வதை திரும்ப திரும்ப கேள் தங்கமே. நீ மற்றவங்கள்ட்ட பேசும்போது தேவையான விஷயங்களை சுருக்கமாக பேச கற்றுக்கொள். நடந்ததையே அப்படியே ஒப்பிக்காதே. தேவையில்லாமல் அதிகமாக பேசுவதால் நீ கூற வருகிற விஷயம் என்ன என்பது மற்றவர்களுக்கு புரியாமல் போகும். தவறான எண்ணங்கள் தோன்றும். தவறே அவர்கள் செய்ய நேரிடும். உனது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக வாழ்வதற்கு முயற்சி கையில் நிறைய ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அதை கண்டு மனம் தளராமல் முன்னேறி செல்லும் போதுதான் நாம் நமது வெற்றி சிம்மாசனத்தில் அமர முடியும் என்பதை நினைச்சிக்கோ. இந்த வாராகித்தாய் சொல்வதை கேளு. சிறிது காலத்திற்கு உன்னை சுற்றி உள்ளதையே மறந்துவிடு. மற்றவர்களை அடுத்தவர்களை பற்றியே வேண்டாம். முழுக்க முழுக்க உன்னை பற்றி சிந்தி. அதனால்தான் உனக்கானதை சொல்கிறேன். உன்னை மெருகேற்று புதிய விஷயங்களில் உன்னை புகுத்திக்கொள். உனக்கு பிடித்ததை தைரியமாக செய். முதலில் நீ பயப்படுவதை துணிந்து செய். பயிற்சி, முயற்சி, தோல்வி. தங்கமே, பயிற்சி, முயற்சி, தோல்வி, இதுதான் சிறிது காலம் உனது தாரக மந்திரமாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு நீ தோல்விகளை காண்கிறாயோ அந்த அளவுக்கு நீ உன்னை சிறப்பானவங்கனாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் தரப்படும் தங்கமே. உன்னை சுற்றி நடப்பவற்றை கருத்தில் கொள்ளாதே. நீ சிறப்பானவராக மாறாமல் பிறருக்கு உதவி புரிவது அல்லது அறிவுரைகள் கூறச் சென்றால் உன் மீது பல கேள்வி அம்புகள் தொடுக்கப்படும். நிதானத்திற்கு எடுத்துக்காட்டாக இரு. எதிர்கருத்தை மனம் உவந்து பெற்றுக்கோ. ஆனால் அதற்காக எதையும் திருப்பித்தர முயற்சிக்காதே. முடிந்தவரை அமைதியாக இருப்பதுதான் நல்லது. ஆறப்போடு. உன்னை சுட்ட விஷயத்திற்கு ஆறப்போடு.
சுட சுட அவர்கள் பேசிவிட்டார்கள். ஆனால் காயம் உனக்கு இருக்கும், வடு இருக்கும். ஆனால் அவர்கள் மனம் வெந்து போகும்படி நான் தகுந்த தண்டனை கொடுப்பேன். பல விஷயத்தில் நீ பொறுமை காத்தாய், ஆனால் உனக்கு கிடைத்த பரிசு அவமானம். எனக்கு தெரியும் தங்கமே, என் பிள்ளை எப்படிப்பட்டவர்கள் என்று எனக்கு தெரியும். பொறுத்திரு. வீணாக கத்துகிறார்கள், தவறு செய்கிறார்கள் என்றால் கண்டிப்பாக அவர்களுக்கு தண்டனை உண்டு. நிச்சயமாக இந்த வாராகி தாய் தருவேன். இதை நல்லா தெரிஞ்சுக்கோ. ஒன்று தெரியுமா? உச்சத்தில் நீ இருக்கும்போது எல்லோரும் உன்னை விரும்புவார்கள். ஆனால் வாழ்வில் சூறாவளி போன்ற சோதனைகள் சூழ்ந்திருக்கும் தருணத்தில்தான் உனக்கு தெரியும் உண்மையாக உன் மீது அன்பும் அக்கறையும் கொண்டோர் யார் யார் என்று. தங்கமே, அறிவுரை என்பது நாம் செய்யாததை அடுத்தவருக்கு கூறுவது. அனுபவம் என்பது தவறுகளை திருத்திக் கொள்வது. ஆணவம் என்பது தவறுகளை நியாயப்படுத்துவது. ஆணவம் வாழ விடாது, அனுபவம் வீழ விடாது. நான் சொல்வதையெல்லாம் திரும்ப கேட்டுக்கொள். நீ இப்போது குமுறிக் கொண்டிருக்கிறாய். உனக்கான நாள் இன்று. கடந்த 6-7 நாட்களாக ஒரு சில இடத்தில் நீ அவமானப்பட்டாய், அசிங்க பேச்சுகளுக்கு இடம் பெற்று விட்டாய். அதெல்லாம் தவறு என்று எனக்கு தெரியும். அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு தவறு செய்தோம் என்று தெரியவில்லை. நல்லது செய்தது போல் என்று நினைத்துள்ளார்கள். கவலைப்படாதே. குத்திய வார்த்தை அதே பக்கம் திரும்ப எவ்வளவு நேரமாகும்? அதை நான் செய்கிறேன். உன் வாராகித்தாய் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன். உன்னை பழித்தவர்களை நீ பழி வாங்க வேண்டாம். ஆறப்போடு, நான் பார்த்து கொள்கிறேன். தக்க நேரத்தில் தகுந்த தண்டனை மரண அடியாக உழுகும். சர்வ நிச்சயமான ஒன்று. கலங்காதே. இன்று இரவுக்குள் நீ நினைத்தது நடக்கும். என் பதிவை கேட்டுள்ளாய், இந்த வாராகி தாயின் பேச்சை கேட்டுள்ளாய். நிச்சயமாக நல்லது நடக்கச் செய்வேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.